எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த உலகத்தில் நாம் யாரை நம்புவோம் யாரை நம்பக்கூடாது என்ற உலகம் ஒரு சூழ்ச்சியாக நமக்கு இருக்கிறது. யாரை நம்புவோம் யாரை நம்பக்கூடாது என்று சொல்லி மக்கள் திசை மாறிக்கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், என்னை நம்பு, நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம் தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு அநேகர் அநேகரை நம்பி வெக்கப்பட்டு ஏமாந்து வேதனைப்படுகிற அனுபவத்தை பார்க்கிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், 40ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். நீ தேவனை நம்பினால் நீ பாக்கியவான். சங்கீதம் 84:12 கூட கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பான தேவ, இன்றைக்கு நம்பிக்கை யார்? இந்த உலகத்திலே அழிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே நம்ம யாரையும் நம்ப முடியாத இந்த உலகத்திலே கர்த்தரை நடத்துகிறார். ஆனால் கர்த்தருடைய வழிகளை நாம் அறிந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்வார், என்னை நம்பு, நான் உன்னை நிச்சயமாக நடத்துவேன், ஏற்ற காலத்தில் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பான தெய்வ பிள்ளையை எப்படியெல்லாம் நடத்துகிறார்? அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது அவர் நம்மை பாதுகாத்து நடத்துகிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை பாக்கியவானாய் நினைக்கிறார். என் அருமையான தேவப்பிள்ளை, வேதத்தை தியானித்து கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்கும் பொழுது தேவனாய கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பாக்கியவானாய் பார்க்கிறார். ஆகவேதான் நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறபடியினாலே நீர் எங்களை பாக்கியவானாய் காண்கிறீர். இந்த உலகத்தில் எதையும் நம்பி நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாத நாட்களானால் கர்த்தரை நம்பும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஏன் அவரை நம்ப வேண்டுமானால், வேதம் சொல்லுகிறது, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாற வேண்டுமானால் வேதத்தின் பிரகாரமாக நீ நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். கர்த்தரை சார்ந்து வாழ்கிறவன், கர்த்தருடைய வழிகளை நிலைக்கிறவன், கர்த்தரை நம்புகிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. அவன் செழிப்பான வாழ்க்கையை கர்த்தர் அவனுக்கு தருவார். அவன் எண்ணங்களிலே செழிப்பு, சிந்தனையிலே செழிப்பு, சரீரத்திலே செழிப்பு, குடும்பத்திலே செழிப்பு. அவன் போகும் இடமெல்லாம் இந்த நீர்க்கால்கள் அவனோடு கூட போகும் என்று அபிஷேகத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவப்பிள்ளை, இந்த காலவெளியில கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை விசுவாசி, நம்பு. நீ அவரை நம்பினாலே போதும், உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்பிக்கை எப்படி இருக்கிறது? கர்த்தரை அறிந்து ஆராதிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறதா? கர்த்தாவை உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை வெட்கப்படுத்தாதேயும். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், பாக்கியவானாயிருப்பான்.
ஆகவே இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே எதை நம்பினாலும் நம்பாவிட்டால் கர்த்தரை நம்புவோம். அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபை உனக்கு போதுமானதாக இருக்கிறது. சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த கால வேளையிலப்பா நாங்களுமே நம்பி எங்கள் ஜீவியத்தை கொடுக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் என்று சொல்லி கேள். தேவனாகிய கர்த்தர் உனக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் பெரிய தேவனாக இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. நாங்கள் அநேகரை நம்பி ஏமாந்தோம் ஐயா. அநேகரை நம்பி நாங்கள் தோல்வியும் வேதனையும் அடைந்தோமானால் இன்றைக்கு உம்முடைய வசனத்தின் பிரகாரமாக நாங்கள் உம்மை நம்புகிறோம் கர்த்தாவே. நீரே எங்கள் நம்பிக்கையாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிறபடினாலே நாங்கள் போகும் இடமெல்லாம் கனி கொடுக்கிற மனுஷர்களாக, ஆண்டவர் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட பிள்ளைகளாக கர்த்தாவே இருக்க உதவி ஜெபிக்கிறேன். சகலத்தின் பொறுப்பேற்று ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும் புதிய கிருபைகளை தாரும். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு நம்மோடு கொண்டிருப்பாராக. ஆமென்.